அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹ் வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ரமலானினுடைய மாதம் பிறை 14. நாம் இந்த தஸ்பீஹை 1000 தடவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு அவன் உடனே பதில் வழங்குவான். நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு தஸ்பீஹை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். ரமலானினுடைய மாதம் மகஃபிரத்தினுடைய பத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் ரஹ்மத்தினுடைய பத்தை கடந்து விட்டோம். இப்பொழுது மகஃபிரத்தினுடைய பத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவோம். யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடவில்லையோ அவரை விட துர்ப்பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். மகபிரத்தினுடைய 10, பாவ மன்னிப்பிற்குரிய 10. அல்லாஹ்விடம் நாம் அதிகமாக isthighfar செய்வோம், தௌபா செய்வோம். நாம் செய்த பாவங்களுக்காக அல்லாஹ்விடம் மன்றாடுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தஸ்பீஹ் மிகவும் சிறந்த ஒரு தஸ்பீஹ். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் மறுக்காமல் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான். நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான். நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு தஸ்பீஹ். அதிகமானோர் தங்களுடைய வாழ்க்கையில் இதனை ஓதி அனுபவமடைந்திருக்கிறார்கள். நாமும் இந்த தஸ்பீஹை ஓதுவோம், யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். இவ்வாறு ஓதக்கூடிய சந்தர்ப்பத்திலேயே அல்லாஹ் நம்முடைய துஆக்களையும் திக்ருகளையும் அங்கீகரிக்கின்றான். நாம் யக்கீனோடு இந்த தஸ்பீஹை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். என்ன தஸ்பீஹ் என்றால், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த தஸ்பீஹை நாம் 1000 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்குவான். நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். துஆக்களை ஏற்றுக்கொள்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.